Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் எண்ணாகமம் 11:14. இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது, எனக்கு இது மிஞ்சின பாரமாயிருக்கிறது என்று வாசிக்கிறோம். இன்றைக்கு பிரியமானவர்களே, நீங்கள் சொல்லலாம், என் குடும்பத்தில் உள்ள பாரம், கடன் பிரச்சனை, கஷ்டம், வறுமை, தரித்திரம், பிள்ளைகளை குறித்த பாரம், இந்த வியாதி பலவீனத்தை தாங்க முடியலை, என் குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் எல்லா பாரத்தையும் நான் ஒருவனே தாங்க வேண்டியதாக இருக்குது, எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, இந்த பாரத்தை என்னால் சுமக்க முடியலையே என்று கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் பாரத்தை எல்லாம் லகுவாக்கி உங்கள் வாழ்க்கையில ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிட்டு ஆசீர்வதிப்பார். அன்றைக்கு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வனாந்திரத்தின் வழியாய் வழிநடத்தி கொண்டு வரும் பொழுது ஆண்டவர் எவ்வளவோ அற்புதங்கள் அடையாளங்களை அவர்கள் கண்களுக்கு முன்பாக காண்பித்தார். வானத்திலிருந்து மன்னாவை அனுப்பி அவர்களை ஒவ்வொரு நாளும் போஷித்தார். ஆனாலும் ஜனங்கள் இந்த உலக பிரகாரமான காரியத்தின் மீது இச்சையுள்ளவர்களாகி, நாங்கள் எகிப்தில் எப்படியெல்லாம் சாப்பிட்டோம், இப்போ எங்களுக்கு இந்த ஒரே ஒரு மன்னா தான், எங்களுக்கு எந்த ஒரு உணவுமே சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜனங்கள் எல்லாரும் முறுமுறுத்து மோசேக்கு விரோதமாக எழும்புனாங்க. பாருங்க, இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். ஆண்டவர் நம்மை உருவாக்கினதற்கு, தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு. நாம் இந்த பாவம் நிறைந்த உலகத்துல, இச்சை நிறைந்த உலகத்தை வாழும் பொழுது பலவிதமான துன்பங்கள், நெருக்கங்கள், பாரங்கள் நம்மை அழுத்தி கொண்டே தான் இருக்கும். ஆனாலும் நாம் அதையெல்லாம் மேற்கொண்டு உலகத்தை ஜெயமெடுக்க ஆண்டவர் கிருபை செய்வார். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வாழ்க்கையில, குடும்பத்துல இன்னும் பலவிதமான காரணங்களின் நிமித்தம் நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிற எல்லா பாரத்தையும் தெய்வ சமூகத்திற்கு கொண்டு சென்று அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். ஆண்டவர் எல்லா பாரங்கள், நோய்கள், பிரச்சனைகளை அவர் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். உங்கள் வருத்தத்துக்கான காரணங்கள், எல்லா வியாதி, கஷ்டம், வறுமை, தரித்திரம், கடன் என்று என்ன பாரமானாலும் அதை ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து விடுங்கள். நிச்சயம் இன்றைக்கே கர்த்தர் உங்கள் பாரத்தை நீக்கி, மோசேக்கு கர்த்தர் வழியை உண்டாக்கின தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு புதிய ஆரம்பத்தை காண செய்வார். இளைப்பாறுதலை தந்து நிம்மதியாக, சமாதானத்தோடு, மனமகிழ்ச்சியோடு வாழ கிருபை செய்வார். உலகத்தில் வருகிற எல்லா போராட்டத்தையும் மேற்கொண்டு ஜெயத்தோடு வாழ கிருபை செய்வார். கர்த்தர் மீது உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் இருதயத்தை எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தினால நிரப்புவார். இன்றைக்கு சொல்றீங்களா, ஏசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் இருதயத்துல பாரத்தோடு, குடும்ப பாரத்தோடு, கடன் பாரத்தோடு, வியாதி என்ற பாரத்தோடு, தரித்திரம், வறுமை, பலவீனம் இன்னும் பலவிதமான பாரங்களை சுமந்து கொண்டு உம்முடைய சமூகத்துல சொல்லுகிறாங்களோ, எல்லாருடைய பாரத்தையும் நீர் நீக்கி, எல்லாருடைய கஷ்டங்களையும் நீக்கி, எல்லா கண்ணீரையும் துடைத்து இன்று முதல் அவர்கள் வாழ்க்கையில சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் இளைப்பாறுதலையும் கட்டளையிட்டு ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.
வருத்தப்பட்டு பாரம் சுமந்தோரே, வருந்தி அன்பாய் அழைத்திடுவோம். உரித்த இயேசு பாவ பாரத்தை, நமது துக்கத்தை, நமது துன்பத்தை சுமந்து தீர்த்தாரே.